கோவில் நகரமான காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கூழமந்தல் அப்படின்ற கிராமத்தில் இருக்கிற ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற ஒரு சிவன் கோவில் தாங்க இப்போ நம்ம வந்திருக்கோம். என்னோட சேர்ந்து வீடியோ பார்க்குற உங்களையும் கூட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கேன். எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே. உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் கூழமந்தல் அப்படின்ற ஒரு ஊரில் தாங்க இருக்கோம். இந்த கூழமந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பழமையான ஒரு சிவன் கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம்ங்க. இது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோவில். இந்த கோவிலை பற்றின சிறப்புகள்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிற நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கன்று அப்லோட் பண்ணிட்டு இருக்குங்க. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்களுக்கு போய் சென்று உலக அளவில் இருக்கிற முக்கியமான கோவில்கள்லாம் விளாக் பண்ண போகிறோங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ உங்க போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நம்ம இந்த கோவிலை பற்றின சிறப்புகளையும் பழமையும் வரலாற்றையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நான் இந்த பைக்கில் தாங்க வந்தேன். நீங்கள் எதில் வேணாலும் வரலாங்க. கார், ஆட்டோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேன்லலாம் கூட வரலாம். பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லா தாராளமாகவே இருக்குங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இந்த கோவிலுக்குள்ளே வடிவமைப்பு எப்படிலாம் இருக்குது, இந்த கோவிலோட சிறப்பு இதெல்லாம் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. உள்ளே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சுருக்காங்கங்க. தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த கோவிலை பற்றின கொஞ்சம் தகவல்கள்லாம் நம்ம இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் படிக்கும்போது பாஸ் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கோங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோடைய வரலாறும் இருக்குங்க. இது யார் கட்டின கோவில் அதெல்லாம் நான் வந்து இந்த பின்னா வீடியோவில் பின்னாடி பின்னாடி சொல்லிட்டு வரேன். அது வந்து போர்டாகவும் வச்சுருக்காங்கங்க. நீங்கள் பாஸ் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கோங்க. இது நம்ம கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா வலது புறத்தில் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோவிலோட வடிவமைப்பு புகைப்படமாக காட்சிப்படுத்தியிருக்காங்கங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலுக்குள்ளே நுழையும் போது வலது புறத்தில் பார்க்கலாங்க. இடது புறத்தில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி சிலை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னொரு தெய்வமும் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரை வடிவிலான வந்து பார்த்திங்கன்னா சில சிலைகள்லாம் இருக்குங்க. பாருங்கள், இந்த சிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா செதுக்கப்பட்ட சிலைகள். அதெல்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோங்க. இப்போது நம்ம இந்த சிலைகள்லாம் பார்த்தாச்சு. கோவிலுக்குள்ளே போயிட்டு நான் கோவிலை சுற்றி காட்டுறேன், கோவிலை சுற்றி எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி தாங்க இருக்கோம். கிழக்கு திசையில் நந்தி பகவான் இருக்காங்க. இந்த நந்தி பகவானை வணங்கிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு நம்ம இந்த கோவிலை சுற்றி வர போகிறோம். இப்போது நந்தி பகவானுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து இந்த கோவில் வாசல் இருக்குங்க.
மூலவர் சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து தான் இருக்குது. இந்த கோவிலோட வடிவமைப்பு பாருங்கள், கீழே பள்ளமாக இருக்குது, மேலே வந்து மேடாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டைகள்லாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா பழைய காலத்தில், அந்த வடிவில் கட்டியிருக்காங்கங்க. அகழி போல் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றி வர்றதுக்கு ஒரு வழியில் வச்சுருக்காங்கங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கட்டுமான அமைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா. இந்த கோவில் சோழர் காலத்தில் கட்டது, யார் கட்டினது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் பின்னாடி பின்னாடி சொல்லிட்டு வரேங்க. இந்த கோவிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசுமையாக ரொம்பவே கண்களுக்கு காட்சி தர விதமாக வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இந்த கோவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கோவில் எப்போ கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் நூற்றாண்டில் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய குருவான ஈசான சிவ பண்டிதர் அப்படின்றவரால் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் கட்டப்பட்டதுங்க. இதற்கான சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய சுற்றுச்சுவரில் இருக்கிற கல்வெட்டு மூலமாக நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு அப்படி தான் குறிப்பிட்றாங்கங்க. இந்த கோவிலை இப்போ நம்ம சுற்றி வரப்போகிறோம். சுற்றி வரும்போது என்னெல்லாம் இருக்குது, என்ன தெய்வங்கள்லாம் இந்த சுற்றுச்சுவரில் இருக்குது, இதெல்லாம் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படி சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதலாவதாக தெற்கு பக்கம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுடைய ஒரு வாசல் இருக்குங்க. இங்கே கோவில் வாசல் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறம் இடதுபுறமும் வந்து பார்த்தீங்கன்னா துவாரபாலர்களுடைய சிற்பம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செதுக்கப்பட்ட சிற்பம், ரொம்பவே அழகாக காட்சி தருது. அதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது நின்ற கோலத்தில் ஒரு விநாயகர் சிலை இருக்குங்க. முழுமுதற் கடவுளான கணபதிக்கு இங்கே சிலை வச்சுருக்காங்கங்க. அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு இந்த கோவிலோட உச்சி கோபுரத்தை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சிற்ப வேலைப்பாடுகள்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப நுணுக்கமாக வேலைப்பாடுகள்லாம் நடந்துருக்கு. ரொம்ப பழமையாக காட்சியளிக்குது. அதுதான் ஹைலைட்டு. இங்கே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புதுமையாக இல்லாமல் பழமையாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோடைய தனி சிறப்பாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. சுற்றி பச்சை பசுமையாக நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு கோவில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே நம்ம சுற்றி வரும்போது தெற்கு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா பிச்சாதுரனர், தட்சிணாமூர்த்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹரிஹரன், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிற்பம் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேற்கு பக்கத்துலேருந்து கோவிலுக்கு பின்புறம் மேற்கு திசையிலேருந்து நம்ம கோவிலை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கோவிலுக்கு பின்புறம் வந்தாச்சு. மேற்கு பக்கத்துலேருந்து கோவிலை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக பழமையாக ரொம்பவே காட்சி தருது. நான் இந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட மதிய வேளையில் போனேன். வெயில் பட்டு அந்த சூரிய ஒளியோட இந்த கோபுரத்தோடைய நிழல்லாம் பட்டு வந்து பார்த்திங்கன்னா கோ கோவிலை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக காட்சி தருதுங்க. மேற்கு திசையில் என்னெல்லாம் சிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே லிங்கோத்பவர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன சாமி இருக்குன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஹரிகரருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலை இருக்குது. அப்புறம் விஷ்ணுக்கு சிலை வந்து இருக்குங்க. இது கோவிலோடைய பின்புறத்தில் மேற்கு திசையில் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோங்க.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலுக்கு வடக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாவுக்கு நான்கு முகத்தோடு வந்து பார்த்திங்கன்னா சிலையை வச்சுருக்காங்கங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கும் சிலை இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துர்கை அம்மனுக்கும் பக்கத்துலேயே சிலை இருக்குது. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலை சுற்றி கல்வெட்டுகள் இருக்குது நான் சொன்னலாங்க பாருங்கள். எவ்வளோ கல்வெட்டுகள்லாம் பொறிச்சிருக்காங்கங்க. கோவிலை சுற்றி அங்கங்கே ஃபுல்லாக இதை போல் கல்வெட்டுகள் நம்ம காணப்படுங்க. இந்த கோவிலை பற்றின சிறப்புகள்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கல்வெட்டுகளில் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழனுடைய இருபத்தி ரெண்டாம் ஆட்சி ஆண்டு கல்வெட்டு, அப்புறம் விமானத்தோடைய சுற்றுச்சூழலை பொறிக்கப்பட்டிருக்காங்கங்க. இதெல்லாம் இந்த சுற்றுச்சூழல் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க ராஜேந்திர சோழனுடைய இருபத்தி ரெண்டாவது ஆட்சி முறைகளை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட வகையில் இருக்குங்க. அப்புறம் வந்து ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர கல்வெட்டுகளும் காணப்படுதுன்னு சொல்கிறாங்கங்க. இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். சுற்றுச்சூழல் ஃபுல்லாக கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கோவிலுடைய பழமை வரலாறு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் துர்கை அம்மனுக்கு சிலை இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள். இந்த கோவிலுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவறை, அர்த்த மண்டபம், அப்புறம் இடைநாயி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகா மண்டபம் அப்படின்ற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கட்டுமான அமைப்பு இருக்குங்க. இப்போ நம்ம வணங்கி வந்துக்கிட்டு இருக்கிற இந்த கோவிலில் இருக்கிற சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்கங்க. இந்த கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு தனி சன்னதி இருக்குங்க. அப்படி நம்ம இந்த கோவிலை சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் நம்ம கோவிலை சுற்றி வரும்போது இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சன்னதி இருக்குது. இந்த கோவிலுக்கு வரவங்க இந்த நவகிரகங்களை சுற்றிட்டு நம்ம கோவிலை முழுமை பெறலாங்க. இந்த இடத்துக்கு அது இந்த கோவில் இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் விக்ரம சோழபுரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பெயர்களும் இருக்குங்க இந்த கோவில் இருக்கிற இடத்துக்கு. நம்ம இந்த நவகிரகங்கள்லாம் சுற்றிட்டு நம்ம கிழக்கு பக்கத்தில் சிவபெருமானுக்கு எதிர்க்கவும் நந்தி பகவானுக்கு பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு கால்கள் கொண்ட தூண்கள் இருக்குங்க. இது பதினாறு கால் கொண்ட மண்டபமாக இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேற்கூரை எதுவும் இல்லாமல் அடித்தளமும் தூண்களும் மட்டும் மிஞ்சி இருக்குங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே மண்டபம் இருந்ததாக சொல்கிறாங்கங்க. இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பதினாறு கால்கள் இருக்குது, பதினாறு தூண்கள் கொண்ட ஒரு மண்டபம் இருந்திருக்கு. இப்போ மேற்கூரை இல்லாமல் இருக்குங்க. ஒருவேளை இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை பற்றின சிறப்பு, இந்த கோவிலை என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அழகாக சுற்றி காமிச்சிருப்பேன். அவ்வளோ வர்ணனையாக இருக்குது இந்த கோவிலை சுற்றி காட்டுறதுக்கு. பச்சை பசுமையாக சுற்றி நடுவில் இந்த பழமையான கோவில் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் ஒரு முறையாவது வந்து போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட உறவினருக்கும் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.